காந்தவல்லியா? அட பாவி, உனக்கு நாங்கள் என்னடா துரோகம் செய்தோம்? நாங்கள் ஏழையாக இருந்தால் கூட மானத்தோடு வாழ்ந்தவன பாவி. எங்களுக்கு தாய் தந்தை இல்லை என்றாலும் கூட என் தங்கைக்கு தாய்க்கு தாயாக, தந்தைக்கு தந்தையாக அவளை சிறு வயதிலிருந்து பாலூட்டி சீராட்டி பள்ளிக்கு முன்னே அனுப்பி பின்னே அனுப்பி பார்த்த பாவியடா. ஆண்டவா, யாருக்கும் இப்பேற்பட்ட நிலை ஏற்படக்கூடாது. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தங்கை பிறந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக, அன்பாலே இணைந்திருந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக. காந்தவல்லி,
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தங்கை பிறந்து வந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக, அன்பால இணைந்து இருந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக.
இப்பேற்பட்ட ஈன செயலை செய்து விட்டாயடா பாவி. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தங்கை பிறந்து வந்தோம் ஒன்னாக, அன்பாலே இணைந்து கண்ணுக்கு கண்ணாக. காந்தவல்லி, என் உடன் பிறந்த தங்கையே, உன்னை இனிமேல் எப்போதும் போக. ஐயோ ஐயோ, ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமட நாலு கால் மண்டபம் நாமும்
ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாலு கால் மண்டபம் போல் நாங்கள் சொன்ன சொந்தமடா.
காந்தவல்லி. ஐயோ, ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமட நாலு கால் மண்டபம் சொந்தமடா. ரோஜாவின் இதழ்களைப் போல் மாறாத வாசமடா,
ரோஜாவின் இதழ்களை போல் மாறாத வாசமடா,
ரோஜாவின் இதழ்களைப் போல் மாறாத பாசமடா, நூறாண்டு வாழ வைக்கும்
மாறாத பாசமடா,
நூறாண்டு வாழ வைக்கும்.
மாறாத பாசமடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தங்கை பிறந்து வந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக, அன்பால இணைந்திருந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக.
காந்தவல்லி. ஐயோ ஐயோ, என் தங்கையே, என் தங்கையே, ஐயோ ஐயோ. சின்ன தங்கை கடைசி தங்கை, செல்லமாய் வளர்ந்த தங்கை, ஒன்றுபட்ட இதயத்தில் ஒரு நாளும் பிரிவு இல்லை.
சின்ன தங்கை கடைசி தங்கை செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவு இல்லை.
சின்ன தங்கை கடைசி தங்கை, செல்லமாய் வளர்ந்த தங்கை, ஒன்றுபட்ட இதயத்தினில் ஒரு நாளும் பிரிவு இல்லை. கோபுரம் மறைந்த பின்னும் கோபுரம் சாய்வதில்லை.
கோபுரம் மறைந்த பின்னே கோபுரம் சரிவதில்லை.
கோபுரம் மறைந்த பின்னும் கோபுரம் சாய்வதில்லை.
இல்லாம இதயத்திலே நின்று போக நேரமில்லை.
இல்லாத இதயத்திலேயே நேரமில்லை.
முத்துக்கு முத்தாக
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக.
அண்ணன் தங்கை பிறந்து வந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக, அன்பாலே இணைந்திருந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக.
என் உடன் பிறந்த தங்கையே காந்தவல்லி, ஐயோ என் தங்கை இறக்கும் போது என்ன நினைத்தாலோ, நம்முடைய அண்ணன் வருவார் நம்மை காப்பாற்றுவார் நினைத்தாலோ. ஐயோ நம்முடைய அண்ணன் வருவார், நமக்கு நல்லதொரு திருமணத்தை ஏற்பாடு செய்வார், நம்மை நல்ல முறையிலே வாழ வைப்பார். என்ன அண்ணன் நான் நினைக்கலையே, என் தங்கைக்கு ஒன்றுமே தெரியாது. அடப்பாவி, இவர்கள் ஏழை தானே, இவர்களுக்கு என்ன அநீதி நடந்தாலும் இவர்கள் நீதிமன்றத்திற்கு வர மாட்டார்கள். இவர்களை என்ன செய்தாலும் கேட்பதற்கு நாதி இல்லையே என்று ஏளனமாக நினைத்து ஒன்றுமே அறியாத அந்த பச்சை அண்ணே. அவள் மனதிலே ஆசை வார்த்தை காட்டி அவள் வாழ்க்கையை கெடுத்து விட்டாயே.
ஐயா,
இந்த உலகத்திலே வெறும் ஒரு புடி மண்ணா கூட இருக்கலாமே தவிர ஒரு பொண்ணா பிறக்க கூடாதுமா. பொண்ணா பிறந்து என் தங்கை இப்பேற்பட்ட கதிக்கு ஆளாகி விட்டாளே. ஐயோ ஐயோ, இதெல்லாம் பார்க்க கூடாது என்று பார்த்தா என் தாய் தந்தை எங்களை விட்டு பிரிந்து விட்டார்களா ஆண்டவா.
ஐயா,
நாங்கள் யாருக்கு எந்த துரோகமும் செய்யவில்லையே. வழிநெடுகே வந்து வீட்டின் அருகே நின்று அம்மா பசிக்குது என்று கேட்டவர் கூட நாங்கள் சாப்பிடவில்லை என்று சொன்னாலும் கூட அவர்களுக்கு எங்களால் முடிந்த அன்னம் விட்டு ஆதரித்தோமே. தாகம் என்று வந்தவர் கூட தண்ணீர் கொடுத்தோமே. இப்பேற்பட்ட நிலைக்கு ஆளாகி விட்டோமே ஆண்டவா. ஒத்த புளிய மரம் நான் வளர்த்த நல்ல மரம், நான் வளர்த்த நல்ல மரம் காத்தடிச்சு சாஞ்சதம்மா, காத்தடிச்சு சாஞ்சதிலே எந்த மனம் வாடுதம்மா.
ஒத்தே புளிய மரம் நான் வளர்த்த நல்ல மரம், நான் வளர்த்த நல்ல மரம் காத்தடித்து சாய்ந்ததம்மா, காத்தடித்து சாய்ந்ததுமே எந்த மனம் வாடுதம்மா.
ஒத்த புளிய மரம் நான் வளர்த்த நல்ல மரம், நான் வளர்த்த நல்ல மரம் காத்தடிச்சு சாஞ்சதம்மா, காத்தடிச்சு சாஞ்சதிலே எந்த மனம் வாடுதம்மா.
ஆரீராரோ, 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 ஆரீராரோ.
பட்ட கருப்பட்டிய வாசமுள்ள ரோசாவா,
வட்டு கருப்பட்டியே வாசமுள்ள
வட்ட கருப்பட்டிய வாசமுள்ள ரோசாவா கட்டெரும்பு மொச்சதுன்னு
சொன்னாங்க.
சொன்னவங்க வார்த்தையிலே சுத்தமில்லை, அத சத்தியமா என்ன மனம் ஒத்துக்கல.
ஒத்தே புளிய மரம் நான் வளர்த்த நல்ல மரம், நான் வளர்த்த நல்ல மரம் காத்தடித்து சாய்ந்ததம்மா, காத்தடித்து சாய்ந்ததுமே எந்த மனம் வாடுதம்மா.
காந்தவள்ளி பட்டியில மாடு கட்டி பாலை கறந்து வச்சு,
பட்டுல மாடு கட்டி பாலை கறந்து வச்ச
பட்டியில மாடு கட்டி பாலை கறந்து வச்சா பால் திரிஞ்சு போனதுன்னு
சொன்னாங்க.
கட்டுக்கதை அத்தனையோ கட்டுக்கதை, அத சத்தியமா என்ன மனம் ஒத்துக்கலே.
ஒத்தே புளிய மரம் நான் வளர்த்த நல்ல மரம், நான் வளர்த்த நல்ல மரம் காத்தடித்து சாய்ந்ததம்மா, காத்தடித்து சாய்ந்ததுமே எந்த மனம் வாடுதம்மா.
மகளே காந்தவல்லி, பொங்கலுக்கு செங்கரும்பா பூவாத பொங்கரும்பா,
பூவான செங்கரும்பா
பொங்கலுக்கு செங்கரும்பா பூவான பொங்கரும்பா, செங்கரையா மொச்சாதுன்னு சொன்னாங்க. சொன்னவங்க வார்த்தையிலே சுத்தம் இல்லே, அது சத்தியமா என்ன மனம் ஒத்துக்கலே.
ஒத்த புளிய மரம் நான் வளர்த்த நல்ல மரம், நான் வளர்த்த நல்ல மரம் காத்தடித்து சாய்ந்ததம்மா, காத்தடித்து சாய்ந்ததுமே எந்த மனம் வாடுதம்மா. ஆரீராரோ ஆரீராரோ ஆரீராரீராரோ ஆரீராரோ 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 ஆரீராரோ.
ஐயா, அட பாவி,
என் தவறு இல்லை ஐயா.
இந்த செயலை செய்வதற்கு என்னையும் என் தங்கையோடு அழித்திருக்கலாம் அடா பாவி.
ஐயா
நானும் அவளோட போய் சேர்ந்திருப்பேனே.
ஐயா,
இந்த கொடுமையெல்லாம் பார்ப்பதற்காகத்தான் இறைவன் என்னை உயிரோடு வைத்திருக்கிறானா?
அப்படி சொல்ல வேண்டாம் ஐயா. ஐயா, நான் தவறு செய்திருந்தால் நான் அவளை அப்படியே விட்டு விட்டு சென்றிருக்கலாம் ஐயா.
ஆண்டவா,
அவளை நினைத்த மனதில் வேற எந்த பெண்ணை நினைக்க கூடாது என்பதற்காக அவள் இறந்த பிறகு அவளை என்னுடைய காதலியாக இரு இருக்கவில்லை ஐயா. அந்த சுடுகாட்டிலே என்னுடைய மனைவியாக அவளை கழுத்திலேயே தாலி கட்டி என்னுடைய மனைவியாக ஏற்றுக்கொண்டேன் ஐயா.
என்ன,
அப்போது அவள் மீது சத்தியம் வைத்தேன் ஐயா.
என் தங்கை இறந்த பிறகு அவளை திருமணம் செய்து அவளுடைய மனைவியாக்கி இந்த இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டிலே தகனம் செய்தாயா?
ஆமாம் ஐயா, உண்மைதான் ஐயா. அப்போது சத்தியம் செய்தேன்.
என்னவென்று?
என்னுடைய மனைவி காந்தவல்லி மனதில் நினைத்ததை அவளை தவிர வேற எந்த ஒரு பெண்ணையுமே ஏறெடுத்து பார்க்க மாட்டேன், வேற எவளையும் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் காந்தவல்லி என்று அவள் மீது சத்தியம் செய்து விட்டேன் ஐயா.
என்ன, என் தங்கை
எங்கள் மன்ன கோயில் சிலையாக அமர்ந்தால் ஐயா, கனவோடி கனவா
காந்தவல்லி எந்த மன கோயில்
எங்கள் மன்ன கோயில் சிலையாக அமர்ந்தால் ஐயா, கனவோடி கனவாக மலர்ந்தால் ஐயா, கனவென்னும் தேரேறி பறந்தால் ஐயா,
கனவேனும் தீரி மறந்தானம்மா,
கனவென்னும் தேரேறி பறந்தாலமோ காற்றோடு காற்றாக
கலந்தாயம்மா.
யாரு
எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய்,
நான் பாடும் பாடலுக்கு
தினம் பாடும் குயில் அல்லவா, என் பாடல் அவள் தந்த மொழி அல்லவா, என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய். ஆ
என்னை மன்னித்து ஐயா.
சருகான மலர் மீண்டும் மலராதையா, காற்றான திரும்பாதையா. சருகான மலர் மீண்டும் மலராதையா, காற்றான திரும்பாதையா. கனவென்னும் தேரேறி நடந்தாதையா,
கனவென்னும் தீரேறி மறந்தாளம்மா.
கனவென்னும் தேரேறி பறந்தாயம்மா, காற்றோடு காற்றாக கலந்தாயம்மா.
ஆ,
என்னை யார்?
எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இங்கு யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். நான் அவள் பேரை தினம் பாடும் குயில் அல்லவா, என் பாடல் அவள் தந்த மொழி அல்லவா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய். ஆ.
என்னை மன்னித்து விடுங்கள் ஐயா, என்னை மன்னித்து விடுங்கள். எந்த தவறு நான் செய்யவில்லை ஐயா.
ஆமா, என்னுடைய தங்கையோ நிறை மாத கர்ப்பிணியாக இறந்தாள் என்று சொன்னாயே,
ஆமாம் ஐயா,
அவருடைய வயிற்றில் இருந்த குழந்தை இறந்து விட்டதா உயிரோடு இருக்கிறதா?
அந்த குழந்தைக்காக தான் ஐயா நான் உயிரோடு இருக்கின்றேன். அந்த குழந்தை இல்லை என்றால் இந்த படுபாவி என்னுடைய மனைவி இறந்தாலே அப்போது அவனுடைய இறந்து போயிருப்பேன் ஐயா, இறந்து போயிருப்பேன் ஐயா.
ஆண்டவா,
ஐயா, அழகான ஆண் குழந்தையை பெற்றெடுத்து விட்டு இறந்து விட்டாள் ஐயா. ஐயா, முகம் பாருங்கள் ஐயா, எனது மகன் முகத்தை பாருங்கள் ஐயா. என்னுடைய மகன் அவனுடைய தாய் முகத்தை கூட பார்க்கவில்லை ஐயா.
ஓ, என் தங்கை பெற்ற செல்வமே,
இந்த பச்சில குழந்தை முகத்தை பாருங்கள் ஐயா.
பாவி, நாங்கள் தான் அனாதை என்று நினைத்தால் என் தங்கையும் தாய் இல்லாத குழந்தை ஆகிவிட்டதே.
ஐயா
தாய் இல்லாத குழந்தைக்கு தலைமலாடின்னு சொல்லுவாங்களே, இந்த பொல்லாத உலகத்துல என் தங்கை பெற்ற செல்வம் எப்படி வாழ போறான்னு தெரியலையே.
ஐயா, எனக்கு ஒரு உதவி செய்கின்றீர்கள் ஐயா?
என்ன உதவி செய்ய வேண்டும்னா?
ஐயா, என்னுடைய கரத்தை குழந்தையை உங்கள் கரத்தில் ஒப்படைக்கின்றேன். என்னுடைய மனைவியின் நிலைமைக்கு ஆளாக்கிய படுபாவிகளை விடக்கூடாது ஐயா. அவர்கள் யார் என்று கண்டுபிடிக்கும் வரை என்னுடைய மகனை நீங்கள் தான் ஐயா பாதுகாத்து வர வேண்டும். நான் எப்பொழுது கேட்கின்றேனோ அப்போது என்னுடைய கரத்திலே ஒப்படைத்தால் போதும் ஐயா என்னுடைய குழந்தையை. இனி மேற்கொண்டு அவள் நினைத்த மனதில் வேற எந்த பெண்ணையும் மனதால் நினைக்க மாட்டேன் ஐயா. இது உங்கள் மீது சத்தியம் ஐயா. நான் சென்று வருகின்றேன்.
தங்கையே காந்தவல்லி, நம்ம யாருக்குமா என்ன துரோகம் செய்தோம்? யார் குடியம்மா நமக்கு எடுத்தோம்? உன்னை எப்படி தாய் தந்தை இல்லாம வளர்த்தேனோ அதே போல் நீ பெற்ற செல்வமோ என் கரத்திலே தாய் தந்தை இல்லாமல் இருக்கிறானே. அழாதடா என் செல்வமே. தாய் மாமன் கைகள் பட்டு தங்க மகன் தாலாட்டி வளர்த்தேனடா என் செல்வமே. தாய் மாமன் கதை கேள.
தாய் மாமன் கைகள் பட்டு தங்கையுடைய கைகள் பட்டு தாய் மாமன் வளர்த்தேனடா. தாய் மாமன் கைகள் பட்டு
தங்க மகன் செல்லத்திற்கு தாலாட்டி
வளர்த்தேனடா. நம் கதை இது தானடா.
தாய் மாமன் மா காந்தவல்லி,
தாய் மாமன் கைகள் பட்டு.
என் தங்கை பெற்ற செல்வமே, உன்னை பார்க்க பார்க்க என்னுடைய தங்கையின் முகத்தை பார்ப்பது போலவே இருக்கிறதடா. ஆனால் நீ என் கரத்திலே இருந்தால் உன் தாயை கொன்றவனை, அதாவது என் தங்கையை கொன்றவன் என்னால் பழி வாங்க முடியாது. ஆகையினாலே இதோ ஓடுகிறதே நீரோடை, அந்த நீரோடையிலே அழகான ஒரு தொட்டில் கட்டி உன் கழுத்திலே ஒரு முத்தாரம் பதித்து உன்னை இந்த பாவி விட்டு செல்ல போகிறேனடா. அவன் என்னதான் சமாதானம் கூறினால் என் தங்கை கொல்லவில்லை என்று அதை ஒரு நாள் என் மனம் ஏற்றுக்கொள்ளவில்லை. பின்தொடர்ந்தே சென்று அவனை எப்படியாவது பழி வாங்கியே தீர வேண்டும். செல்வமே, உன் தாய் மாமன் உன்னை விட்டு செல்கிறேனடா என் செல்வமே.